குருவே சரணம். ஒரு பக்தர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஐயா உங்கள் சேனலை நான் வந்து தொடர்ந்து பார்க்குறேன், எனக்கு ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்துக்கு பதில் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவருடைய சந்தேகம் என்னன்னா, ஆரம்ப காலத்தில் அப்பா தாத்தாங்க காலத்தில் வந்து தொண்ணூறு வயசு உள்ளவங்களுக்கு கூட குழந்தை பிறந்திருக்கு. இப்போ உள்ளவங்களுக்கு இருபத்தஞ்சி வயசுலேயே ஏன் குழந்தை பிறக்கறதில்ல, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஐயா, ஆரம்ப காலத்தில் அரச மரம், ஆலமரம், அத்தி மரம், இலுப்ப மரம், வேப்ப மரம் ஊருக்கு பொதுவான இடத்துல நிறைய இடத்துல இருக்கும். அது இடத்துல ஓய்வு பெறுவாங்க, நல்லா தூங்குவாங்க, மன நிம்மதியாக உட்காந்து பேசுவாங்க. மேலாடையை கழட்டி வச்சுட்டு, அதாவது சட்டை கழட்டிட்டு கொஞ்ச நேரம் உட்காருவாங்க. கீழே உள்ள பழங்களெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. அப்போ அணுக்கள் உற்பத்தி அதிகமாக இருக்கும். ஆரம்ப காலத்திலலாம் வந்து நூல் துணி போட்டாங்க, காட்டன் துணி போட்டாங்க, அதே மாதிரி காடா துணி பயன்படுத்தினாங்க. அதனால் காற்றாகப்பட்டது நல்ல ஈர்ப்பான காற்றுகளெல்லாம் மூலிகை காற்று உள்ளே போனது, அதனால் நல்லதெல்லாம் நடந்தது. ஆனால் இப்போ உள்ளவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டையே மென்று சாப்பிட்றது கிடையாது. அதே மாதிரி இப்போ உள்ள ஊருங்களில் நல்ல பால் உள்ள மரங்கள் கிடையவே கிடையாது. ஊர் முன்னேற்றன்ற பேரில் மரத்தங்களெல்லாம் வெட்டிடுறாங்க, மரத்துங்களை வெட்டிடுறாங்க. அரச மரம் இல்லை, ஆலமரம் இல்லை, அத்தி மரம் இல்லை, அடுத்தது இலப்ப மரம் தெரியவே தெரியாது யாருக்கும், எப்படி இருக்குன்னு கூட நிறைய பேர் கேட்குறாங்க. வேப்ப மரம் ஏதோ கோவிலுங்க இருக்கிற இடத்துல ஏதோ ஒன்று ரெண்டு மரம் இருக்குது. அப்படி கோவிலுக்கும் போக விடுறதில்ல, ஏன்னா நேரம் இருக்கிறதில்ல இந்த மாதிரி. அதே மாதிரி ஒரு ஜீன்ஸு ச பேண்ட்டை போட்டாங்கன்னா அதை அஞ்சு நாலு நாள் கழட்டுறது கிடையாது. எவ்வளோ வேர்வை வரட்டும் அப்படியே தான் போட்டிருப்பாங்க. அப்போ எப்படி காற்றாகப்பட்டது உள்ளே போகும்? அவங்களுக்கு தேவையான அணுக்கள் சக்தி எப்படி கிடைக்கும்? ம் அவங்களுக்கு உயிர் அணுக்கள்னு ஒன்று செத்து போயிடுது, ஹீட்டு அதிகமாகுது இல்லையா பாடி. சரி, ஆரம்ப காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி எப்படி ஊற்றிக்குவாங்க? குளத்துக்கு போவாங்க, கம்மாய்க்கு போவாங்க, ஏரி குட்டன்னு போவாங்க, ஆற்றுக்கு போவாங்க. அழகாக கால்லேருந்து அப்படியே நனைஞ்சிட்டு வரும் உடம்பு. அப்போ ஈட்டாகப்பட்டது தலைன்னு சொல்லக்கூடிய எட்டுக்கு போயிட்டு திரும்பி எட்டுலேருந்து கீழே வந்துடும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. சவரை திருப்புறாங்க, நேராக உள்ளே நிற்கிறாங்க, நேராக எட்டு மேலே தண்ணி ஊற்றினோடனே ஈட்டு அதிகமாகி அது கிட்னி வழியாக பாதிப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் விதைப்பையில் இருக்கும் அணுக்கள் உற்பத்தியை சுத்தமாக காலி பண்ணிடுது. அணுக்கள் உற்பத்தி மட்டும் இல்லாமல் விந்து ஊறக்கூடிய தன்மையே காலி பண்ணிடுது. அப்போ இப்போ உள்ள சாப்பாட்டுக்கும் அப்போ உள்ள சாப்பாட்டுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குன்னா, வித்தியாசம்லாம் சாப்பாட்டில் இல்லை. அப்போ மண் வளம் நல்லா இருந்தது, இப்போ மண் வளம் கெட்டு போச்சு. அப்போ உள்ள சாப்பாட்டை மெல்லாமல் முழுங்கினா கூட எதுவும் ஆகாது. ஆனால் இப்போ உள்ள சாப்பாட்டை மென்று சாப்பிடுங்க, தேவைக்கு தகுந்ததை மட்டும் சாப்பிடுங்க, தேவையானதை மட்டும் சாப்பிடுங்க, சரியா? அப்போ ஆரம்ப காலத்தை மாதிரி நூல் துணி பயன்படுத்தணும்.
காடா துணி, காட்டன் துணி, ஆரம்ப காலம் மாதிரி குளிக்கிற முறைகளை கீழேருந்து மேலே வரைக்கும் வரணும். ஆரம்ப காலம் மாதிரி எங்கேயாவது பொது இடங்கள் இருந்தால், ஊர் இடங்கள் இருந்தால் நான் சொன்ன அஞ்சு வகையான மரத்தையும் வச்சு வளர்த்தி விடணும். இப்படிலாம் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக மலட்டுத்தன்மை என்ற ஆண்கள் இல்லாமல் வருவார்கள். நீங்கள் கேட்கலாம், ஆரம்ப காலத்தில் கூட ஒரு சிலருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கேன்னு. அது ஆணும் பெண்ணுடைய எண்ணங்கள், அதாவது மாமியா மருமகள் சண்டை சச்சரவு, அந்த பாதிப்பு உடம்புல இருந்தாலே அணுக்கள் உற்பத்தி ஆகாது. சரியா? அதனால் கவனத்தோடு இருங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல மரங்களை வளர்த்தி வாருங்கள். மரம் என்பது இயற்கை, இயற்கை என்பது இறைவன். குருவே சரணம்.